என்ன பண்றோம்? சக்தியை சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் என்ன பண்றோம்? சக்தி மான் கிட்ட போறோம். இதுக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ராமாயணத்துல காக்காசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். ராமாயணத்துல பார்த்தோம் அப்படின்னா ராமர் வந்து லக்ஷ்மணனை விட்டுட்டு கொஞ்சம் தூரம் சீதையை கூட்டிட்டு போறார். இன்னைக்கு ராதாஷ்டமி, பட் இருந்தாலும் ராமாயண ஞாபகம் வரும் சொல்றேன். சீதை என்ன பண்றார்? ரொம்ப தூரம் கூட்டிட்டு போறார். கூட்டிட்டு போய் ஒரு மரத்துக்கு கீழே போய் உட்கார்றார். என்ன மரம் தெரியுமா? அது குங்குமப்பூ மரம். குங்குமப்பூ மரம் யாராவது பார்த்துருக்கீங்களா? நம்ம குங்குமப்பூ சின்ன டப்பால தான் பார்த்துருக்கோம், ரொம்ப காஸ்ட்லி இல்லையா? ஆனா அன்னைக்கு எங்க இருக்கு? குங்குமப்பூ மரமே இருக்கு. மரத்துலேருந்து குங்குமப்பூலாம் கீழே கொட்டி கொட்டி கிடக்கு, ஃபுல்லா குங்குமப்பூவா கிடக்குது. அந்த குங்குமப்பூ மரத்துக்கு கீழே அழகா வந்து ரெண்டு பேரும் உட்கார்றாங்க. ரொம்ப வருஷமாச்சு, ரொம்ப நாளா என்ன பண்ணிட்டு இருக்காங்க? காட்டுல சுத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து காட்டுக்கு போன மாதிரியே தெரியல, எங்க போன மாதிரி இருக்கு, என்ன எஸ்கர்ஷன் சுத்தி பார்த்த என்ன டூருக்கு போற மாதிரி இருக்கு. ரெண்டு பேரும் ஹாப்பியா சுத்திட்டு இருக்காங்க பதிமூணு வருஷம். ஸோ இப்போ என்ன பண்றாங்க? சீதையினுடைய மடியில ராமர் தலையை வச்சு படுத்துக்கிறார். படுத்துட்டு இருக்கும்போது சீதை ராமருடைய தலையை நிரட்டிட்டே இருக்காங்க. தூங்கிடுறார் ராமர், தூங்கிடுறார். சீதா அவங்களுடைய அழகான முகத்தை பார்த்துட்டே இருக்காங்க. ரொம்ப ரம்யமான ஒரு சுச்சுவேஷன், ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில என்ன ஆகுது? காக்காசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் காக்க ரூபத்தில் இருக்கான். அவன் என்ன பண்றான்? பறந்து வரான். பறந்து வந்து சீதைய சீண்ட ஆரம்பிக்கிறான். சீதை வந்து என்ன பண்றாங்க? ராமரை எழுப்ப விருப்பப்படல. ஏன்னா ராமர் தூங்கிட்டு இருக்காரு, அவர் எழுப்ப விருப்பப்படல. இருந்தாலும் இவன் சும்மா இருக்க மாட்டேங்கிறான். போட்டு அசுரன் மேல மேல கிழிக்கிறான், உடம்பெல்லாம் கிழிக்கிறான். எங்கெல்லாம் தொடக்கூடாதோ அந்த இடத்துலலாம் போய் தொட ஆரம்பிக்கிறான். சீதைக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, ரொம்ப அசௌகரியமா இருக்கு. பட் இருந்தாலும் பொறுமையா இருக்காங்க. அவன் ஒரு இடத்துல கிழிக்கிறான், முகத்தை கிழிக்கிறான். அதுல இருந்து வரக்கூடிய ரத்தமானது ராமருடைய உடம்பு மேல விழுது. ஏதோ சூடா உடம்பு மேல விழுதே அப்படின்னு சொல்லிட்டு அவரு முழிச்சு பார்க்கிறார். முழிச்சு பார்த்தோன்னே என்ன ஆகுது? அங்க சீதையினுடைய உடம்புல இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது. ராமர் அவர் எதுவுமே பண்ணவே இல்லை, யோசிக்கவே கிடையாது. கீழ இருந்து ஒரு புல் எடுக்கிறார், பிரம்மாஸ்திர மந்திரம் சொல்றார், அனுப்பி விட்டார். பிரம்மாஸ்திர மந்திரம் அப்படிங்கிறது ஆட்டம் பாம் மாதிரி. உடனே எடுத்த கைக்கெல்லாம் ஆட்டம் பாம்பெல்லாம் எடுத்து போட மாட்டோம் இல்லையா? ஒரு கல் எடுத்து அடிப்போம். காக்கா வந்தா கல் எடுத்து அடிப்பாங்க, குச்சி எடுத்து அடிப்பாங்க. யாரும் பிரம்மாஸ்திரம்லாம் போட மாட்டாங்க. பிரம்மாஸ்திரம் அப்படிங்கிறது இருக்கிறதே கடைசியா உபயோகப்படுத்த வேண்டிய ஒரு வெப்பன், ஒரு ஆயுதம். ஆனா ராமர் என்ன பண்ணிட்டாரு? எடுத்தார், ஒரு புல் எடுத்தாரு. இதான் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். அவர் சுத்தி எங்கடா கல் எங்கடா இருக்கு, குச்சி எங்கடா இருக்குலாம் யோசிக்கல. என்ன பண்ணார்? ஒரு புல் எடுத்தாரு, பிரம்மாஸ்திர மந்திரத்தை சொன்னார், அமுச்சு விட்டார். மந்திரம் சொல்லி அமுச்சு விட்டான் அப்படின்னா கண்டிப்பா அவனை தான் போய் அடிக்கும், வேற யாரையுமே அடிக்காது. பின்னாடியே ஓடுது. இந்த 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 காக்காக்கு இப்பதான் புரியுது, என்னடா பண்ண தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. காக்கா சுத்தி சுத்தி ஓடி வருது, எங்கெங்கேயோ சுத்தி பார்க்குது, பிரம்மாஸ்திரம் பின்னாடியே துரத்திட்டு வருது. அது என்ன பண்றதுன்னு தெரியல. சுத்து சுத்துன்னு சுத்திட்டு கடைசியில டயர்டாகி போய் தோப்புன்னு வந்து கீழே விழுவுது. எப்படி வந்து விழுவுது? ராமருடைய காலுக்கு முன்னாடி வந்து விழுவுது. எப்படி விழுது? கை வச்சு விழுவல, ராமருடைய காலுக்கு முன்னாடி தன்னுடைய காலை வச்சு விழுவுது, திருப்பி விழுவுது.
ஸோ அப்போ என்ன பண்றாங்க, சீத்தை எந்திரிச்சு வந்து ராமரையும் பார்க்குறாங்க, அந்த காக்காவையும் பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க. இந்த ஒரு காக்காக்கு இவ்வளோ அட்டகாசமா, இந்த ஒரு காக்காக்கு இவ்வளோ பெரிய பிரம்மாஸ்திரம் தேவையா, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சுட்டு அந்த காக்கை இழுத்துட்டு வந்து தர தரன்னு இழுத்துட்டு வந்து, ஏன்னா அதுக்கு எப்படி நமஸ்காரம் பண்ணணும் கூட தெரியல, காலை பின்னாடி வச்சு நமஸ்காரம் பண்ணுது. அந்த காக்காவுடைய முன் பகுதியை கொண்டு வந்து ராமருடைய காலில் வச்சு ஆசீர்வாதம் கொடுங்க, ஆசீர்வாதம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ராமரால ஒன்றும் பண்ண முடியாது. சீத்தை கேட்டா ராமர் செஞ்சுதான் ஆகணும், வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. அவ்வளவுதான் உலக நியதி, அவ்வளவுதான். நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் நம்முடைய பெட்டர் ஹாஃப் சொன்னாங்க அப்படின்னு என்ன பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது, கேட்டுதான் ஆகணும். அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. சொல்றது ரொம்ப சாஃப்டா சொல்ற மாதிரி இருக்கும், ஆனா என்ன பண்ணிதான் ஆகணும், கேட்டுதான் ஆகணும். ராஜா சொன்னாலும் கேட்க மாட்டோம், நம்ம முதலாளி சொன்னாலும் கேட்க மாட்டோம், அப்பா அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டோம், அடிச்சு சொன்னாலும் கேட்க மாட்டோம். ஆனா அன்பானவங்க பக்கத்துல உட்காந்து காதுல குசு குசு சொன்னாங்கன்னு என்ன பண்ணிதான் ஆகணும், கேட்டுதான் ஆகணும். அது அங்க இருந்து ஆரம்பிச்சதுதான் அது. ஸோ அங்க என்ன பண்றார் ராமர், கேட்டுட்டார். ஸோ அப்படிப்பட்டவங்க தான் சீதை. சீதை அவ்வளவு கருணை வாய்ந்தவங்க. அதே சீதை தான் என்ன பண்றாங்க, ராவணன் கிட்டே சொல்றாரு. ராவணன் வந்து பத்து மாசமா தூக்கிட்டு வந்து வச்சிருக்கான், கொடுமைப்படுத்துறான், என்னென்னவோ பண்றான். ஆனா சீதை சொன்ன விஷயம் என்ன தெரியுமா சொல்றாங்க, ஹே ராவணா, உனக்கு ஒரே ஒரு நல்ல விஷயம் மட்டும் சொல்றேன் கேளு. நீ என்ன பண்ணு, மித்ரபாவேன சம்பிராப்தம் நத்தியதேயம் கதஞ்சன. நீ போய் ராமர் கிட்ட காலில் உழுவு அப்படின்லாம் சொல்ல, காலில் உழுவுன்னு சொன்னா உனக்கு அகங்காரம் வந்துடும். நான் போய் ராமர் காலில் உழுவுறதா, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நான் ராவணன், பத்து தலை இருக்கு, அசுரன்னா அப்படிதான் இருப்பான். அதனால என்ன பண்றாங்க சீத்தை, உன்னோட அகங்காரத்தை ஹட் பண்ணாம என்ன சொல்றாரு, மித்ரபாவேன சம்பிராப்தம், நீ போய் ராமர் கை குலுக்கிக்கோ, ராமர் கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோ, ராமர் உன்னை நல்லா பார்த்து பாருப்பா, உன்னை மன்னிச்சு விட்டுருவாரு, நான் உனக்கு ரெக்கமெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சீதையினுடைய குணம் அப்படிதான் இருக்கும். இதுதான் சக்தியினுடைய குணம். அம்மாவுடைய குணம் எப்படி இருக்கும், என்னைக்குமே ஆத்மாவை மறுபடியும் மறுபடியும் நல்லது செய்யலாம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. திருப்பதியில பார்த்தோம் அப்படின்னா பெருமாள் பயங்கர கோபமா இருப்பாராம். வரவெல்லாம் அயோக்கிய பையன் வரான், முன்னாடி வரவெல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணிட்டு வந்துட்டு என்கிட்ட நல்ல பையன் மாதிரி அர்ச்சனை பண்ணிட்டு போறான். நான் இந்த ஊர்ல இருந்து வந்திருக்கேன், இந்த குளத்துல இருந்து வந்திருக்கேன், என் பேர் இது, அர்ச்சனை பண்ணுங்க. நம்மளுடைய குளம் கோத்திரம்லாம் அவருக்கு தெரியாதா என்ன, நம்மளுடைய ஃபுல் ஹிஸ்டரி தெரியும் அவருக்கு. அங்க போய் நம்மளை போய் நம்மளை பூஸ்ட் பண்ணிக்க தேவையில்லை, நான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு அவர் பார்த்தாவே தெரியும். பயங்கர கோபத்தில் இருப்பார். அதனால என்ன பண்றாங்க, கண்ணை மூடிடுறாங்க, நாமம் போட்டு கண்ணே திறக்க வேணாம்னு சொல்லிட்டு. இருந்தாலும் மனசுல கோவப்படுவாராம். மனசுல கோவப்படாம இருக்கிறதுக்கு மனசுல போய் உட்காந்துக்கிட்டாங்க லக்ஷ்மி. மற்ற கோயில்லாம் தூர தூரமா இருப்பாங்க, ஆனா திருப்பதியில மட்டும் என்ன பண்ணுவாங்க, போய் நெஞ்சிலே உட்காந்துப்பாங்க. நெஞ்சில தினமும் சந்தனம் வச்சிருவாங்க, ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கிறதுக்கு, நெஞ்சு குளிரவா இருக்கிறது. அங்க போய் உட்காந்துப்பாங்க. கோவம் உண்டாகிற இடத்துல போய் என்ன பண்றாங்க, போய் உட்காந்துக்கிறாங்க. அதை போல நம்ம கிருஷ்ணரை அடையணும் அப்படின்னா கிருஷ்ணன் மேல போய் என்னன்னா நம்மள என்ன பண்ணுவானே தெரியாது. ஏன்னா நம்ம அவ்வளவு அயோக்கியர்களா இருக்கும். கிருஷ்ணருக்கு அவ்வளோ தூய்மையா இருக்கணும்.
கிருஷ்ணர் பவித்ரோ பவித்ராணம், ரொம்ப தூய்மையில தூய்மையானவர், அவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ணுவார். திரௌபதி எவ்வளவு கதறினாலும் பரவாயில்ல, வரவே மாட்டேன், நீ முழு சரணாகதி பண்ணலன்னா வரவே மாட்டேன்னு சொல்லி சொல்லக்கூடியவர், கல் நெஞ்சத்தோடு இருக்கக்கூடியவர். ஆனா அந்த கிருஷ்ணரை நம்ம அடையணும் அப்படின்னா ரொம்ப எளிமையான வழி என்னது? ராதாராணி கிட்ட போய் சொல்லிட்டோம் அப்படின்னா போதும், அவங்க போய் என்ன பண்ணிடுவாங்க, ரெக்கமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா ஈஸியாக கிடைச்சிருமா. ஸோ அந்த ராதாராணியுடைய இருக்கிறதே மிக உயர்ந்த குணம் அப்படின்னு.